ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஹெல்த்தியான சூப்பு தாங்க செய்ய போகிறோம். முடவாட்டு கிழங்கு சூப்பு செய்ய போகிறோம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தாங்க முடவாட்டு கிழங்கு. இந்த கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இதை க்ளீன் பண்ணுற விதம் கூட பார்த்தீங்கன்னா ஆட்டுக்காலை எப்படி நம்ம க்ளீன் பண்ணுவோம் அது மாதிரி தாங்க க்ளீன் பண்ண போகிறோம். ஆட்டுக்கால் சூப் வைக்கிறதுக்கு எப்படி இந்த ரோமத்தை நம்ம க்ளீன் பண்ணுவோமோ அது மாதிரி தாங்க இதையும் நம்ம சுரண்டி எடுக்கணும். இந்த மாதிரி நைஃபை வச்சு மெதுவாக வந்து சுரண்டி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு ரெண்டாக உடச்சிக்கலாங்க. உடச்சிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிழங்க வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண பீஸை வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. நல்லா ரெண்டு தடவை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ அலசின கிழங்கு வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா உரிச்சு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு துண்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி எடுத்துருக்குங்க. தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சூப் வந்து குக்கர்லாங்க செய்ய போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு நட்சத்திர பூ சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு பிரிஞ்சல கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5 வெங்காயம் எடுத்துருக்கேங்க. இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். தட்டி வச்ச பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேங்க. அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்க முடவாட்டுக்கால் கிழங்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்த பின்னாடி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 5 பேர் வந்து சூப்பு சாப்பிட்ற அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம குக்கரில் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ஒரு 7 விசில் விட்டு நான் இறக்க போகிறேங்க. நீங்கள் வந்து பாத்திரத்தில் வந்து சூப்பு செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு அரை மணி நேரமாச்சும் சூப்பை நல்லா கொதிக்க விடணும். இப்போ தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பின்னாடி குக்கருக்கு மூடி போட்டுடலாங்க.
7 விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமண்டு சூப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப் வந்து நல்லா காரசாரமாக இருக்குங்க. நம்ம பச்சை மிளகாய் மிளகுலாம் வந்து நிறைய சேர்த்துருக்கோம். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இது வந்து சக்க சக்கையாக இருக்கும். அதனால் வடிகட்டி சூப்பை வந்து நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ நம்ம வடிகட்டியாச்சுங்க. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தழை தூவுனா சூப்பரான முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சூப் வந்து நான் ஈவினிங் டயத்தில் செஞ்சேன். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நான் வந்து ஊற்றி கொடுத்தேங்க. நம்ம குழந்தைங்க இதை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆட்டுக்கால் சூப்புன்னு நினச்சி தான் குடித்தாங்க. அப்புறம் தான் சொன்னேன், இந்த கிழங்குல தான் அம்மா சூப்பு செஞ்சேன்னு சொல்லிட்டு நம்பவே மாட்டேன்ட்டாங்க. உண்மையிலேயே இந்த சூப்பு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே தாங்க இருந்துச்சு. உங்களுக்கும் கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.